Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோவில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரசு பொதுத் தேர்வு 10ஆம் வகுப்பு March ஏப்ரல்களுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் ஆல்ரெடி 1லேருந்து 11 வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ 12லேருந்து 15 வரைக்கும் என்னென்ன படிக்கணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு இந்த எப்போவுமே 12லேருந்து 15 வரைக்கும் பாடலை படித்து வினாக்களுக்கு உரிய விடையளிக்கன்னு கேட்பாங்க. இது ரொம்ப முக்கியம். அதனால் இதில் இருக்கிறத நல்லா படிச்சுட்டு போங்க. 12லேருந்து 15 வரைக்கும் என்னென்ன பாடல்கள் எப்படி வினாக்கள் கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா செந்தமிழே அப்படிங்கிற ஒரு பாடல் கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? கனிச்சாறு. இப்பாடலின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்தனார். ஸோ அதே மாதிரி செந்தமிழே இலக்கண குறிப்பு என்ன வரும்? பண்பு தொகை. அதே மாதிரி என் தமிழ் என பிரிந்து எழுதுவது எம் கூட்டல் தமிழ் நா. அதே மாதிரி தென்னன் மகளே திருக்குறளின் மாண்பு புகழே இன்றும் மணிச்சிலம்பே மணிமே கலை ஒடியுமே முண்டும் நிலைவாய் முடிதால வாழ்த்துவோமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கனிச்சாறு. இப்பாடலுடைய ஆசிரியர் பெருஞ்சித்தனார். இதில் இலக்கண குறிப்பை வந்து கேட்டிருக்காங்க. இன்னரும் பண்புத்தொகை. எண் தொகையை பிரித்து எழுதுக. 8 கூட்டல் தொகையே. விருந்தினனாக ஒருவன் வந்து எதிர்வின் வியத்தால் நன்மொழி இனிது உரைத்தல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் காசி காண்டம். பாடல் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிவீரமா பாண்டியர். பாடல் இடம்பெற்றுள்ள அடி தொகை என்ன அப்படின்னா விருந்தினராக திருந்துரா. அதே மாதிரி உரைத்தல் இலக்கண குறிப்பு வந்து கேட்டிருக்காங்க. தொழிற்பெயர். உறங்குகின்ற கும்பகன் உங்கள் மாய வாழ்வெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா பாடலின் ஆசிரியர் கம்பர். இப்பாடல் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை உறங்குகின்ற உங்கள். இப்பாடல் இடம்பெற்றுள்ள அடித்தொகை சொற்கள் உறங்குகின்ற உறங்குவாய். மாயா என்பதன் பொருள் தருக பொய்யான. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 வன்மை இல்லை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உண்மை இல்லை. பாடலின் ஆசிரியர் பெயர் கம்பர். இப்பாடல் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். வன்மை என்பதன் பொருள் கொடை, திண்மை என்பதன் பொருள் வலிமை. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்ணமும் சுண்ணமும். ஸோ பூவும் புகையும் மேவியா விரையும். பாடலின் ஆசிரியர் பெயர் இளங்கோவடிகள். இப்பாடல் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். வண்ணமும் சுண்ணமும் இலக்கணம் தருக எண்ணுமம். விரை என்பதன் பொருள் மனம். முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதாமாகி விட்டது. வெள்ளி முளைத்திடது விரைந்து போ நண்பா. இப்பாடலின் ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். பாடல் இடம்பெற்ற நூல் ஏர் புதிதா. விழிச்சொல் எழுதுக நண்பா. கடுகி பொருள் விரைந்து. மாற்றம் எனது மானிட தத்துவம். இப்பாடலின் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். இப்பாடல் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் கவிதை. இப்பாடல் இடம்பெற்றுள்ள அடி எதுகை சொற்களை குறிப்பிடுக. மாற்றம் மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா நவம்படி நவமணி வடக்கையில் போல். இதில் பார்த்தீங்கன்னா பாடலுடைய ஆசிரியர் வீரமாமுனிவர். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தேம்பவாணி. பாடலில் இடம்பெற்றுள்ள அடி எதுகை சொற்களை குறிப்பிடுக. நவமணி தவமணி. பொருள் தருக படலை மாலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பகவர்ணர். இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். பாடலில் அமைந்த மோனையினை எடுத்து எழுதுக. பட்டினும் பருத்தி. இப்பாடலில் அமைந்துள்ள எதுகை சொற்கள் பட்டினும் கட்டு. இப்பாடலில் காணப்படும் நறுமணப் பொருட்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது அறம் அகில். ஸோ இதில் இருக்கக்கூடிய வினாக்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது 12லேருந்து 15 வரைக்கும் இதில் இருக்கிற கொஷின் தான் கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து 10th standard students உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமினேஷன் மார்ச் ஏப்ரலுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் நல்லா படிச்சுட்டு போங்க. இப்போ நடக்கக்கூடிய அந்த அரசு பொதுத் தேர்வு தமிழ் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு இதில் தான் கொஷின்ஸ் எல்லாமே கேட்பாங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.